சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பது. சீன மந்திரம். இரவின் மூன்று ஜாமங்கள் ஓடி நான்காவது ஜாமம் துவங்கிவிட்ட சமயம் அது. கிருஷ்ணபக்ஷத்து இந்து இரவின் இருளை பூரணமாக கிழித்து தன் வெள்ளிய கிரணங்களை பாய்ச்சியிருந்ததால் வெளிப்புறத்தில் மட்டுமன்றி அறைகளுக்குள்ளும் சாளரத்தின் மூலம் செண்பக மரத்தின் கிளைகளையும் இலைகளையும் ஊடுருவிவிட்ட நிலவு பற்பல சித்திரங்களை அறையின் தரையிலும் சுவர்களிலும் தீட்டியிருந்தது. செண்பக மரத்து கிளைகள் காற்றில் ஆடியதால் அந்த சித்திரங்கள் அவ்வப்பொழுது உருமாறியதன் விளைவாக ஏதேதோ ஓவியங்களை மாற்றி மாற்றி வரைந்து கொண்டிருந்தது. தேய்பிறை தேன் நிலவு அந்த நிலவின் ஊடே சென்று கதவை திறக்க முற்பட்ட ரங்கபதாகா தேவியின் உடலிலும் நிலவின் வட்டங்கள் கல்லிழைத்து அவள் பின்புற எழில்களின் அசைவுகளுக்கு பெரும் சிறப்பை ஊட்டின. அதை கவனித்து மயங்கி அவளை அணுகிச் சென்ற பல்லவேளவலும் வெளியே நின்றவர்களைக் கண்டதும் அவர்களை விட அதிக பிரமையை அடைந்தான். மைவிழி அத்தனை சீக்கிரத்தில் அங்கு வந்தது மட்டுமின்றி அவளுடன் சீனனும் வந்தது அவனுக்கு பிரமிப்பாயிருந்தது என்றால் அவர்களுக்கு பின்னால் நின்ற மனிதன் அவன் சித்தத்தையும் ரங்கபதாகாதேவியின் சித்தத்தையும் அறவே சிதற அடித்தார். அங்கு நின்றவர் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர். அவர் எதற்காக மைவிழியுடனும் சீனனுடனும் வந்தார் என்பது இளவலுக்கு மட்டுமல்ல தேவிக்கும் புரியவில்லை. அதுவும் பல்லவர் படையின் வசத்தில் இருக்கும் விழுந்தை நகருக்கு அவர் வந்த துணிவை எண்ணி அவ்விருவரும் எண்ணச் சுழல்களில் சிக்கிவிட்டதால் மைவிழியையோ சீனனையோ உள்ளே அழைக்கக்கூட யோஜனை தோன்றாமல் இருவரும் சில வினாடிகள் மௌனமாகவே நின்றனர். அந்த மௌனத்தை ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரே கலைத்து, அறை வாயிற்படிக்கு அப்புறமும் இப்புறமும் நிற்பதை விட உள்ளேயோ வெளியேயோ பேசி சந்தேகங்களை தீர்த்து கொள்வது நல்லதல்லவா என்று சர்வசாதாரணமாக வினவினார். சரித்திர பிரசித்தி பெற்றவரும் நிகரற்ற ராஜதந்திரியுமான ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் வைரிகளான பல்லவர் காவல் உள்ள மாளிகைக்குள் வந்ததன்றி சர்வசாதாரணமாக பேசுவதையும் கவனித்த பல்லவ இளவல் அவர் துணிவை மனதுக்குள் பாராட்டவே செய்தான். ஆனால் சிறிது சிந்தித்து விட்டு சொன்னான், தந்தை படுகாயப்பட்டு படுத்திருக்கிறார், ஆகவே நாம் வேறு அறையில் பேசுவோமே என்று. பிறகு ரங்கபதாகா தேவி நோக்கி, தேவி, நீயும் மைவிழியும் யாங்சின்னும் தந்தையை கவனித்துக் கொள்ளுங்கள், நான் சாளுக்கிய அமைச்சர் அவர்களுடன் பேசிவிட்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு சற்று நின் எட்ட நின்றிருந்த பலபத்ரவர்மனை நோக்கி, படைத்தலைவரே வாருங்கள், சாளுக்கிய போர் மந்திரி தங்க ஓர் அறையை ஏற்பாடு செய்வோம் என்று அவனையும் அழைத்து கொண்டு அந்த மாளிகையின் உப்பரிகை தாழ்வரையில் முன்னே நடந்தான். அங்கிருந்த அறைகளில் காலியானதும் பெரியதுமான ஓர் அறையை திறக்கச் சொல்லி, இங்கு நீங்கள் தங்கலாம் என்று கூறியதுமன்றி அங்கிருந்த பஞ்சனையை பணியாட்களை விட்டு தட்டச் சொல்லி, அமருங்கள் அமைச்சரே என்று உபசரித்து அவர் எதிரில் பணிவுடன் நிற்கவும் செய்தான் ராஜசிம்ம பல்லவன். பஞ்சனையில் அமர்ந்த ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் அறையில் பணியாட்கள் ஏற்றி வைத்த விளக்கில் பல்லவ இளவலின் முகத்தை கூர்ந்து நோக்கினார். அந்த முகத்தில் கேள்விக்குறிகள் பலவும் வியப்பும் ஓரளவு விரிந்து கிடப்பதைக் கண்டு சிறிது சிந்தனையில் ஆழ்ந்துவிட்டு, தந்தையின் உயிருக்கு ஏதும் ஆபத்து இல்லையே என்று வினவினார். உயிருக்கு ஆபத்தில்லை என்று பதில் கூறினான் இளவரசன் வெறுப்பு மண்டின குரலில். மகிழ்ச்சி என்றார் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் ஆசுவாச பெருமூச்சு விட்டு. இளவரசன் கண்களில் லேசாக கனல் துளிர்த்தது. இதில் மகிழ்ச்சிக்கு என்ன இருக்கிறது என்று வினவும் செய்தான் சினம் நன்றாக தொனித்த குரலில். தந்தை உயிர் தப்பியது மகிழ்ச்சிக்குரிய விஷயம் அல்லவா என்று கேட்டார் போர் மந்திரி. இல்லை. ஏன்? சுத்த வீரர்கள் போரில் மடிவதையும் வீர சொர்க்கத்தையும் தான் விரும்புவார்கள். உன் தந்தையும் அதைத்தான் விரும்பி இருப்பார். என் உத்தரவு திட்டமாய் இல்லாவிட்டால் அவருக்கு அதுவும் கிடைத்திருக்கும் என்றார் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர். வியப்பு ததும்பிய விழிகளை பல்லவ இளவரசன் சாளுக்கிய போர் மந்திரியின் முகத்தில் நிலைக்க விட்டான். அதைக் கண்டதும் காணாதது போலவே சொன்னார் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர். எந்த காரணத்தை கொண்டும் பல்லவ மன்னரை கொல்லவோ சிறைபிடிக்கவோ கூடாது என்று கங்க மன்னனுக்கு திட்டமாக உத்தரவிட்டிருந்தேன் என்று. அதுவரை அவர்கள் உரையாடலை கேட்டுக்கொண்டு மௌனமாக நின்றிருந்த பலபத்ரவர்மன் குறுக்கே புகுந்து, அமைச்சர் அவர்கள் சொன்னது முற்றிலும் உண்மைதான் என்று ஒத்துப்பாடினான். அதை கேட்டதும் சரேல் என்று படைத்தலைவன் பக்கம் திரும்பிய இளவரசன், அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா என்று வினவினான் வியப்பும் சினமும் கலந்த குரலில்.
கங்க மன்னருடைய வாள் தாக்கியதும் தங்கள் தந்தை புரவி மீது நினைவிழந்து சாய்ந்து விட்டார். கங்க மன்னர் இஷ்டப்பட்டிருந்தால் அவரை கொன்றிருக்கலாம் அல்லது சிறைபிடித்திருக்கலாம். ஆனால் இரண்டையும் செய்யவில்லை. மன்னரின் புரவியை நெருங்க முற்பட்ட வீரர்களையும் கங்க மன்னர் தடுத்து விட்டார். இல்லையேல் நமது படை இன்னும் அதிகம் சேதமடைந்திருக்கும் என்று போர்க்காட்சியின் இறுதிக்கட்டத்தை விளக்கிச் சொன்னான் பலபத்ரவர்மன். பல்லவ இளவலின் முகத்தில் கோபம் முன்னை விட அதிகமாக சுடர்விட்டது. பலபத்ரவர்மரே, இதை ஒப்புக்கொள்ள உமக்கு வெட்கமாயில்லை என்று வினவமும் செய்தான் கோபத்தின் ஒலி சிகரத்தை எட்டிய குரலில். பலபத்ரவர்மன் தலை நிமிர்ந்து திடத்துடன் கூறினான், இளவரசரே, இந்த வெற்றி பூவிக்ரமனுடைய அது அல்ல. இதோ அமர்ந்திருக்கும் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரின் வெற்றி. விழுந்தையின் சமவெளியில் நாம் எதிரியை பார்க்கவில்லை, காவிரியின் அக்கறையில் பார்த்தோம். போரை சமவெளியில் எதிர்பார்க்கவில்லை, காவிரி மணலில் எதிர்பார்த்தோம். ஆனால் நமது திட்டங்களை முன்னோக்கிய போர் அமைச்சர் எதிர்பார்த்து மாற்று திட்டத்தை வகுத்தார். தவிர எதிரியின் படையும் நமது படையை விட ஒன்றரை மடங்கு அதிகமாயிருந்தது. இளவரசன் பலபத்ரவர்மனுக்கு பதிலேதும் சொல்லவில்லை. ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரையே நோக்கினான் சுடு விழிகளால். அதை கவனித்த ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர், ராஜசிம்மா, என் மீது சீற்றம் கொண்டு பயனில்லை. இந்த போர் நடைபெற்றது எனக்கும் இஷ்டமில்லை. இதை தடுக்க ஓலை எழுதி தரும்படி உன்னையே கேட்டேன் தண்டி மகாகவியின் மாளிகையில். நீயும் ஒப்புக்கொள்ளவில்லை. இந்த போரின் முடிவு முன்னதாகவே எனக்கு தெரியும். தவிர வீரனான பரமேஸ்வரவர்மன் தோல்வியடைவதையும் நான் விரும்பவில்லை. ஆனால் பரமேஸ்வரவர்மன் போரில் இறங்குவது திட்டமான பிறகு எதிர்த்திட்டங்கள் வகுக்க வேண்டியது என் கடமையாயிற்று என்று கூறிவிட்டு மேலும் கூறினார். ராஜசிம்மா, பரமேஸ்வரவர்மன் மகாவீரன், தவிர தீவிர தெய்வ பக்தி வாய்ந்தவன். எங்கள் படையெடுப்பு ஏற்பட்ட போது போரில் வல்லமை பொருந்திய தன் மகனை கோவில் கட்ட பணித்திருந்தான். காஞ்சியின் கலை செல்வங்கள் அழியாது இருக்க அந்த நகரில் போரை தவிர்த்து வெளியேறினான். அப்பேற்பட்ட மன்னவன் உயிர் வாழ்வது மிக அவசியம். இந்த தோல்வியால் அவன் பெயர் கெடாது. அவன் வீரம் சாளுக்கிய மன்னனுக்கு நன்றாக தெரியும், எனக்கும் தெரியும். நான் இங்கு வந்திருப்பதே அதற்கு அத்தாட்சி. நீங்கள் வந்திருப்பது எப்படி அதற்கு அத்தாட்சியாகும்?
என்று வினவினான் ராஜசிம்ம பல்லவன். விளிந்தையில் இருப்பது உங்கள் பெரும் படை. உங்களுக்கிடையில் நான் தனியாக வந்திருக்கிறேன். ஏன்? பரமேஸ்வரவர்மன் பெருந்தன்மையும் வீரமும் எனக்கு தெரியும். என்னை சிறை செய்வதை அவன் கௌரவ குறைவாக கருதுவான் என்பதும் எனக்கு தெரியும் என்றார் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர். பிறகு சிறிது ஆலோசித்துவிட்டு, ஹம் பல்லவ குலத் தோன்றலே, வேட்டுவ மாளிகை மூதாட்டியின் உதவியால் நீ தப்பிச் சென்ற அன்று இரவே மைவிழி அங்கு வந்து சேர்ந்தாள் எங்கள் மன்னர் உத்தரவுடன். ஆகவே உன் சகாக்களையும் மைவிழியும் அழைத்து கொண்டு வெகு துரிதமாக இங்கு வந்து சேர்ந்தேன். இந்த நாள் இங்கு போர் முடிந்திருக்கும் என்பதும் எனக்கு தெரியும். கங்க நாடு சம்பந்தப்பட்டவரை என் பணி முடிந்து விட்டது. ஆகையால் நாளை காலையில் நான் காஞ்சிக்கு கிளம்ப உத்தேசித்திருக்கிறேன் என்றும் கூறினார். இதற்கு பதில் என்ன சொல்வது என்பதை அறியாததால் இளவரசன் நீண்ட நேரம் அவர் முன்பு மௌனமாக நின்றான். பிறகு பலபத்ரவர்மனை நோக்கி, நீங்கள் சொல்லுங்கள், சாளுக்கியர் போர் மந்திரி உறங்கட்டும், மீதி விஷயங்களை நாளை காலையில் கவனிக்கலாம் என்று கூறிவிட்டு அந்த அறையை விட்டு தந்தை படுத்திருந்த அறையை நோக்கிச் சென்றான். பல்லவ மன்னன் படுத்திருந்த அறையில் நிசப்தம் நிலவி கிடந்தது. ஆனால் அதை அடைந்த பல்லவ இளவலின் இதயத்தில் பல கேள்விகளும் பதில்களும் எழுந்து பேரிரைச்சல் போட்டுக் கொண்டிருந்தன. ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரின் திட்டமும் கங்க மன்னன் வீரமும் பல்லவர்களை முறியடித்து விட்ட முடிவு அவன் மனதில் ஒரு போர்க்களத்தையே விளைவித்திருந்தது. எதிர்பார்த்த எதிரியை எதிர்பாராத இடத்தில் சந்தித்த தந்தையின் ஆரம்ப அதிர்ச்சியும் பிறகு துணிவுடன் போரிட்ட விதத்தையும் எண்ணி பார்த்தான் இளவரசன். அத்துடன் எதிரி தன் தந்தையை காப்பாற்ற எடுத்த முயற்சிகள் அவன் மனதில் பெரும் வேதனையையும் வெட்கத்தையும் விளைவித்துக் கொண்டிருந்தன. இப்படி ஏதேதோ நினைவுகள் சித்தத்தில் எழுந்து ஒலிக்க அந்த அறைக்குள் புகுந்த பல்லவ இளவல் தந்தை படுத்திருந்த மஞ்சத்தின் பக்கத்தில் ரங்கபதாகா தேவி, மைவிழிச் செல்வி, யாங்சின் ஆகிய மூவரும் நின்று கொண்டு மன்னனை கவனித்துக் கொண்டிருந்ததை கண் கண்டதும் அவர்களுடன் தானும் சேர்ந்து கொண்டான். இளவரசன் பஞ்சனை அருகில் வந்ததும் யாங்சின் அவனை நோக்கி, தங்கள் தந்தையின் காயம் மிகச் சொற்பமானதுதான் என்றான். உனக்கு எப்படி தெரியும் என்று வினவினான் இளவரசன். இதோ இந்த கட்டு இருக்கும் நிலையிலிருந்து தெரிகிறது என்றான் சீனன். இதில் என்ன புதுமையை கண்டுவிட்டாய் நீ?
காயம் ஆழமாயிருந்தால் சற்றாவது இரத்த கழிவு கட்டை நனைத்திருக்கும். அது ஏற்படாமல் இருக்க பச்சிலை சாறு தடவி இருக்கிறேன். எந்த சாறு தடவினாலும் உட்காயத்தில் சிறிது இரத்த கசிவு இருக்கும் என்று திட்டமாக கூறினான் சீனன். தந்தை எப்பொழுது விழித்துக் கொள்வார் என்று வினவினான் இளவரசன். உங்கள் தூக்கத் துளிகளின் சக்தி குறைந்ததும் விழித்துக் கொள்வார். பிறகு காயத்தின் வலி அதிகமாக இருக்கும் என்று கூறிய சீனன், அதை நிறுத்த என்ன செய்வீர்கள் என்று இளவரசனை வினவியதன்றி, வேற என்ன செய்வீர்கள், மறுபடியும் பச்சிலை துளிகளை புகட்டி தூங்கச் செய்வீர்கள் என்று இகழ்ச்சியுடன் கூறினான். இதை கேட்ட இளவரசன் சிறிது கோபத்துடன், நீ மட்டும் என்ன செய்து விடுவாய் என்று கேட்டான். யாங்சின் அதற்கு நேரடியாக பதில் சொல்லவில்லை. மன்னர் இந்த காயத்திலிருந்து குணப்பட்டு எழுந்து நடக்க எத்தனை நாட்களாகும் என்று வினவினான் பல்லவ இளவரசை நோக்கி. இளவரசன் அதற்கு பதில் சொல்லும் முன்பாக ரங்கப்பதாகா தேவி பதில் கூறினாள். பத்து நாட்களாகும் என்று. குறைந்தபட்சம் ஒரு வாரமாவது ஆகும் என்று நாட்களில் மூன்றை குறைத்து கூறினான் இளவரசன். சீனன் அவ்விருவரையும் உற்று நோக்கி, அதுவரை இந்த நகரத்தில் அதுவும் எதிரி படையின் அருகில் இருக்க உத்தேசமா என்று வினவினான். கங்க நாட்டு படையால் இந்த படைக்கு ஆபத்து ஏதும் இல்லை என்றாள் ரங்கப்பதாகா தேவி. சீனன் தன் வாயால் ஏதோ சப்பு கொட்டினான். அதற்காக இந்த மன்னர் இங்கு படுத்து கிடக்க வேண்டிய அவசியமில்லை என்று அறிவித்தான். வேறென்ன செய்வதாம் என்று கேட்டாள் ரங்கப்பதாகா தேவி. சீனன் அவர்கள் பிரமிக்கும்படியான நம்பத்தகாத மிக அதிசயமான பதிலை கூறினான். மன்னர் நாளை காலையில் எழுந்து நடப்பார். அதற்கு சீன நாட்டு மந்திரம் இருக்கிறதா என்று வினவினான் இளவரசன். ஆம், அதை நாளை காலையில் நீங்கள் கண்கூடாக பார்க்கப் போகிறீர்கள் என்றான் சீனன். அதை சொன்னதை யாரும் நம்பவில்லை. ஆனால் மறுநாள் என்னவோ அவன் சொன்னபடியேதான் நடந்தது. சீனத்தில் அப்படி ஒரு மந்திரம் உண்டு என்பதை அறிந்த எல்லோரும் பிரமித்தார்கள். ஏன், எதற்கும் பிரமிக்காத ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரே பிரமித்தார். அப்படி ஒரு விசித்திரத்தை சிருஷ்டித்தான் சீனனான யாங்சின்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.